அனைவருக்கும் வணக்கம். kadaisi thotta அந்த டீசர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அஹ், திரை பட்டாளமே இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அஹ், அண்ணன் radharavi அண்ணன் இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ. இந்த வயசுலையும் சினிமா கலை பயணத்தில் வந்து குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது வருடத்திற்கு மேலே, எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான அறிமுகமான கமல் சாருக்கு பிறகு ஐம்பது வருடத்தை க கண்டு திரையுலக இன்னும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வெற்றி பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கிற radharavi அண்ணன் வந்து அஹ் இந்த படத்துல ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அஹ் kadaisi thotta ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த வயசுல இப்படி ஒரு நடிப்பை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கு. சினிமாவில் வந்து இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிற நடிகர்களாகட்டும் இயக்குநர்களாகட்டும் இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு முன்னுதாரணமா வந்து நம்ம radharavi அண்ணன் இருக்காரு. நிச்சயமா இந்த படம் வந்து radharavi அண்ணனுக்கு வந்து மென்மேலும் அவருக்கு வந்து பேரும் புகழையும் வந்து கண்டிப்பா தேடி தரும். ஏன் கேட்டா அந்த அளவுக்கு வந்து அந்த ட்ரைலரை பார்க்கும்போது தெரியுது அவரோட உழைப்பு எந்த அளவுக்கு அவரோட நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காருன்ட்டு. ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. நிச்சயமா இந்த kadaisi thotta வந்து மாபெரும் வெற்றி பெறும். முக்கியமா நம்ம க- radharavi அண்ணனுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வயசுல இத்தனை வருட ஐம்பது வருடத்தையும் தாண்டி இந்த வயசுல ஒரு நல்ல ஒரு நடிப்பை வெளிப்படுத்திட்டு வர radharavi அண்ணனுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அஹ் இசையமைப்பாளர் வந்து வி ஏ சுவாமிநாதன் அஹ் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து music ஒரு ஒரு சீனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதிரி த்ரில்லிங்கா பார்க்கும் போதே வந்து அடுத்தது என்ன அப்படின்றது வந்து அதை நம்ம வந்து வெளிப்ப எதிர்பார்க்க வைக்கிறது அந்த படத்தோட இசை தான். ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு இந்த படத்தோட இசையமைப்பாளர். ஒரு ஒரு சீனுக்கும் நம்ம ஒரு எதிர்பார்ப்பை தூண்டுறதே வந்து இந்த இசையை தான் இருக்கு. அஹ் நிச்சயமா இந்த இசை இசையமைப்பாளருக்கும் வந்து இந்த kadaisi thotta வந்து மாபெரும் ஒரு இடத்துக்கு கொண்டு போன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. வாழ்த்துக்கள் இசையமைப்பாளருக்கு. நிச்சயமா வந்து அஹ் இன்னைக்கு இருக்கிற முன்னணி இசையமைப்பாளர்கள் வரிசையில நிச்சயம் இவரும் வந்து வெற்றி பெறுவாரு. kadaisi thotta வந்து அந்த அளவுக்கு அவர் கொண்டு போகும். அந்த அளவுக்கு அவரு வந்து அஹ் நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அஹ் இந்த படத்துல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாமே சிறப்பு தான். நடிப்பு ஆகட்டும் இசையாகட்டும். முக்கியமா சொல்ல போனா அதே மாதிரி இசையமைப்பாளர் அவரோட பணி எப்படி சிறப்பாக செஞ்சிருக்காரோ அதே மாதிரி ஆஹ் ஒளிப்பதிவு கேமராமேன் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. அதாவது வந்து இந்த ஒரு ஒரு ஃப்ரேமும் பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு என்னடா இது, நம்ம சி- தமிழ் சினிமாவிலும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்களே, ஒரு கதைக்கு ஏத்த மாதிரி இந்த சீனுக்கு இப்படித்தான் கேமராவை நம்ம யூஸ் பண்ணணுன்ற அந்த ஒரு வரைமுறைன்றது வந்து சில பேருக்கு தெரியறது இல்லை. அந்த மாதிரி விஷயத்துல வந்து நம்ம கேமராமேன் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு காட்சியும் வந்து ஆஹ் பெருமைப்படுத்தக்கூடிய வெளிப்படுத்தக்கூடியமா வந்து கேமராமேனோட ஒர்க் அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. ஆஹ் vanitha vijayakumar அவங்க வந்து அவங்களோட மிரட்டலான ஒரு நடிப்பு, மிரட்டலான நடிப்பு ஒரு ஒரு படத்துலையுமே வந்து அவங்களோட ஒரு வித்தியாசமான ஒரு கதையை கதாபாத்திரமா நம்ம பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரைலரை பார்க்கும்போது தெரியுது, வனிதா விஜயகுமாரோட அனுபவமே இந்த படத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு அந்த அளவுக்கு அவங்க நடிப்பு வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. வனிதா விஜயகுமாரோட கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம radharavi அண்ணனுக்கு ஈக்குவலாக அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு மெனுக்கெட்டு radharavi அண்ணன் இந்த படத்தில் இந்த வயசுல நடிச்சிருக்காரோ அவங்களுக்கு ஈக்குவலாக இணை கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு radharavi அண்ணனுக்கு இணையா வந்து vanitha vijayakumar வந்து ரொம்ப மிரட்டலான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. போலீஸ் கத காவல்துறை அதிகாரியா இந்த படத்துல வந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அந்த ட்ரைலர்ல நம்ம நம்மளுக்கே தெரியும், அவங்க வந்து ஒரு விசாரணைன்ற ஒரு பேரில் வந்து அவங்க காமிக்கிற ஒரு ஒரு ஆக்ஷனான ஒரு விசாரணையா இருக்கும், ஒரு அதிரடியான ஒரு விசாரணையா இருக்கும். ஒரு ஒரு நெகிழ்வும் வந்து ரொம்ப பிரமிக்க வைக்குது vanitha vijayakumar நடிப்பு. இந்த படம் வந்து நிச்சயம் வந்து அடுத்தடுத்த படங்களுக்கு வந்து vanitha vijayakumar வந்து கொண்டு போகும். vanitha vijayakumar மேடம்க்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடைசி தோட்டா டீஷர்ட் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு.
kadaisi thotta படத்தின் மூலமா கதாநாயகனா நீங்க நடிக்கிறீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு.
டீசரை பார்த்தேங்க, வேற லெவலில் இருக்குது. ஆனால் எங்கள் radharavi அண்ணன் கூட சேர்ந்து நான் எத்தனையோ ஒரு படம் நடிச்சிருக்கிறேன். சின்ன சின்ன கேரக்டர்லாம் அவர் கூட சேர்ந்து பண்ணியிருக்கிறேன். அவர் கதாநாயகன் போது எனக்கு பெருமிப்பாக இருக்குது. ரெண்டாவது அந்த அளவுக்கு அதில் நடிக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. எனக்கு இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும்னு வாழ்த்துக்கிறேன். அதாவது ஐம்பது வருடங்கள் கழித்து கதாநாயகனாக எங்கள் radharavi அண்ணன் வர்றது எங்கள் சினிமா திரை உலகத்தில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா radharavi அண்ணனை நிறையா படங்களை நான் பார்த்துருக்கிறேன். பாரிஸ் ஜெயராஜில் கூட நான் அவர்கிட்ட பேசியிருக்கிறேன். அது போக எழுத்தாளர் ஒருத்தர் படம் எடுத்தார், அவர் கூட கூட அவர் அந்த படத்தில் வந்து ஒரு இதாக கேரக்டர் பண்ணியிருக்காரு. வெள்ளைக்காரனுக்கு இதாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் கூட சேர்ந்து நடித்ததில் எனக்கு பெருமை. எங்கள் radharavi அண்ணன் வந்து கதாநாயகனாக நடிக்கிறது எங்கள் சினிமா சினிமா துறையில் மிக சந்தோஷமான ஒரு விஷயம். படம் பேர் வந்து kadaisi thotta, நல்லா இருக்குது. டீசர் கண்டிப்பாக அந்த படம் வெற்றி அடைய மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன்.
ஹாய் vsv cinemas நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி தோட்டாவோட டீசர் பார்த்துருந்தேன். radharavi சார் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த ஏஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங் லெவல் வந்து அதிகமாயிட்டு தான் போயிட்டுருக்கு. ஸோ படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு அப்புறம் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலே வந்து அஹ் இன்னும் நடிச்சிட்டு இருக்கிறதுனா அது நம்ம radharavi சார் மட்டும்தான். அஹ் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு. ஸோ நீங்கள் தொடர்ந்து இன்னும் நூறு வருடங்கள் நடிக்கணும் சார், வாழ்த்துக்கள். அதுவும் இந்த kadaisi thotta அஹ் படத்தின் மூலமாக கதாநாயகனா நீங்கள் நடிக்கிறீங்க, அஹ் ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ உங்களை மாதிரி ஒரு வெர்சலைட் ஆக்டர் வந்து தமிழ் சினிமா கிடைச்சது வந்து ரொம்ப எல்லாருமே வந்து பெருமைப்பட பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். இந்த படத்துக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
kadaisi thotta டீஷர்ட் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. அதுல நடிச்ச radharavi சார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அதுல அவரு இந்த கதையில வில்லனா ஹீரோவான்னு தெரியல, ரொம்ப ட்விஸ்டா இருக்கு. கமலுக்கு அப்புறம் ஐம்பது வருஷமா இவர் நடிச்சிட்டு வராரு. இந்த க இந்த கதையில kadaisi thotta கதையில ஹம், இவர் நடிச்சது சினிமா இதுல ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த படம் ரொம் இந்த படத்துக்காக ரொம்ப ஆவலா இருக்கும். இந்த படம் எப்ப வரும்னு தெரியல. வர வந்தா கண்டிப்பா தேட்டருக்கு போய் நாங்களும் இந்த படத்தை பார்ப்போம்.
கடைசி தோட்டாவோட டீசர்லாம் நல்லா தான் இருந்தது. அவர் வயசாக இருந்தாலும் நல்லா தான் நடிச்சிருக்காரு. படம் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கும்.
அதுலேயும் அதுலேயும் அவங்க அப்படி தான் மிரட்டியிருக்காரு.
அதுலேயும் அவர் நல்லா நடிச்சிருப்பாரு. இப்பயே நல்லா பண்ணுறாரு இந்த வயசுலயே. அந்த படத்தில் நல்லா பண்ணியிருப்பாரு. படம் நல்லா தான் ஓடும் எனக்கு தெரிஞ்சு.
கிட்டத்தட்ட கமலோட ஐம்பது வருஷத்துக்கு மேலே அவர் படத்தில் இருக்காரு. அவர் இந்த வயசுலேயும் நடிக்கிறாருன்னா அதெல்லாம் பெரிய விஷயம்தான். இந்த வயசுலேயே அவரோட படம்லாம் ஹிட்டாக போகுதுன்னா அது காரணம் விஜயகாந்த் அவர் தான்.
என்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறாருன்னு அப்படின்னு
இந்த ட்ரீசரில் வந்து அவர் ஹீரோவா வில்லனானே தெரில. படம் எங்களால் கெஸ் பண்ணவே முடியல.
எங்களால் கெஸ் பண்ணவும் முடியல. அது
இன்னும் படம் வந்தால் எப்படி இருக்கும்னு தெரில. கண்டிப்பாக படத்துக்கு வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
படத்தில் என்ன என்ன ரோலில் நடிக்கிறாருன்னு தெரியல. அவர் படத்துக்காக வெயிட்டிங்.
அதுக்காக வெயிட் பண்ணுறோம்.